வணக்கம் நண்பர்களே. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மாநிலம், ஒரு தலைநகரம், ஒரு பாதுகாப்பான எல்லை, பார்டர் இருக்கிறதுன்னு நாம நம்புறோம் இல்லையா? ஆனா ஒரு நாடு இருக்கு, அதுக்கு பூரணமான எல்லை கிடையாது. அதாவது Sea-based floating nation, அதுதான் Liberland. இது எந்த Europe நாட்டுக்கும் உரியதா இல்ல. Serbia-வும் Croatia-வும் இடையில ஒரு சின்னதா இருக்கும் நிலப்பகுதி, அதுக்கு யாரும் உரிமை வைக்கல. அங்கதான் ஒரு செக் ரிப்பப்ளிக் சிட்டிசன் வீட் ஜெட்லிச்கா ஒரு நாள் போய் சொன்னாரு, இது எந்த நாட்டுக்கும் சொந்தம் இல்ல, நான் இங்க ஒரு புதிய நாடு ஆரம்பிக்கிறேன். அவங்க இதுக்கு பேரு வச்சாங்க ஃப்ரீ ரிப்பப்ளிக் ஆஃப் Liberland. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இது ஒரு மைக்ரோனேஷன். அவரு அங்க ஒரு ஃபிளாக், ஆந்தம், கரன்சி, மெரிட்டு எல்லாமே உருவாக்கிட்டாரு. தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் ஆன்லைன்ல சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணி இருக்காங்க. அதிகம் ஷாக்கா ஆகிற விஷயம், இது ஒரு பார்டர்லெஸ் நேஷன். அதாவது literally நாட்டை சுத்தி வேறு நாட்டின் பாஸ்போர்ட்டும் இல்ல, அங்க போயிருக்கதும் இல்ல. பாஸ்போர்ட் இல்லா நாடா? ஆமாம், இதுதான் உலகத்தில் ஒரு பெரும் விசித்திரம். இன்னும் இதே மாதிரி வித்தியாசமான Facts தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் ஃபேக்ட் ஜோன் தமிழ்.